இலங்கையிலே தமிழர்களுக்கு எதிராக இனப்படுகொலை இடம்பெறவில்லை, தமிழர்கள் அரசாங்கத்தினால் கொல்லப்படவில்லை என்று சொல்கின்றவர்கள் கனடாவிலே இருக்க வேண்டாம், அதுவும் பிரம்டன் நகரத்திலே வசிக்க வேண்டாம், உங்களுடைய நாட்டுக்கு, உங்களுடைய நாட்டினுடைய தலைநகரான கொழும்புக்கே செல்லுங்கள் என்ற அடிப்படையிலே கனடாவினுடைய பிரம்டன் நகர மேயராக இருக்கின்ற பேட்ரிக் பிரவுன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதோடு தமிழர்களுக்கு இடம்பெற்ற அநீதிகள், தமிழர்களுக்கு இடம்பெற்ற இனப்படுகொலையினுடைய நினைவாலயம் ஒன்று இப்போது கனடாவிலே நினைவு தூவி ஒன்று நிறுவப்பட்டிருக்கின்றது. இது இப்போது தமிழ் மக்கள் மத்தியிலே மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற போதுதான் இப்போது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம், அதாவது முள்ளிவாய்க்கால் வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. நினைவேந்தலுக்காக இப்போது ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு குழுக்களாக இப்போது இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற பணிகளும் இடம்பெற்று வருகின்ற போதுதான் இந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திலும் ஒரு நினைவு தூவி அல்லது நினைவாலயம் அமைக்கப்படலாம் என்ற ஒரு கருத்தும் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த கனடாவானது தமிழர்களுக்கு பல காலமாகவே அடைக்கலம் கொடுத்து தமிழர்களை 1983 முதல் இன்று வரையிலே தமிழர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து தமிழர்களை முன்னிலைப்படுத்தி வருகின்ற நாடு என்றால் அது சர்வதேச அளவிலே கனடாவுக்கு முன்னுரிமை இருக்கின்றது. எனவே இன்றும் தமிழர்களுடைய மரபுரிமைகளை பாதுகாப்பதிலும் தமிழர்களுக்கு இடம்பெற்ற அநீதிகளை வெளியே கொண்டு வருவதிலும் முன்னிலையிலே நிற்கின்ற நாடு இந்த கனடா என்றுதான் சொல்ல வேண்டும். 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இலங்கையிலே இடம்பெற்றது இனப்படுகொலை தான், தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்ற தீர்மானத்தை கனடா தங்களுடைய பாராளுமன்றத்துக்குள்ளே நிறைவேற்றியிருந்தார். அதிலே முன்னாள் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பிரதமராக இருந்தார். இதிலே தமிழர்கள் பலர் இதிலே பின்னின்று உழைத்திருந்தார்கள் என்பதும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போதுதான் இந்த தமிழர், அதாவது இலங்கையிலே இடம்பெற்ற 2009 இடம்பெற்ற இந்த யுத்தத்தின் போது பல ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பது இப்போது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கூற்று. கிட்டத்தட்ட 40,000 வரையிலே என்று இலங்கை சொல்கின்றது 9,000 தமிழர்கள் என்று. ஆனால் மன்னார் மாவட்டத்தினுடைய முன்னாள் ஆயராக இருக்கின்ற இந்த ராயப்பு ஜோசப் ஆண்டகை குறிப்பிடுகின்ற போது 1.5 லட்சம் வரையிலான மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் இந்த இறுதி யுத்த கால பகுதிக்குள்ளே என்ற அடிப்படையிலே அவரும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். எனவே அதற்காகத்தான் இப்போது கனடாவினுடைய பிரம்டன் நகர பகுதியிலே இந்த சிங்காவூசி பூங்கா என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே இப்போது தமிழ் இனப்படுகொலை, அதாவது மே 18 நினைவு தூவி அல்லது நினைவாலயம் ஒன்று இப்போது நிறுவப்பட்டிருக்கின்றது. இந்த நினைவாலயமானது இந்த பிரம்டன் நகர மேயராக இருக்கின்ற பட்ரிக் பிரவுன் அவர்களுடைய கடுமையான முயற்சி மற்றும் அங்கிருக்கின்ற கனேடிய தமிழர் தேசிய பேரவை மற்றும் இந்த பிரம்டன் தமிழர் பேரவை மற்றும் அங்கிருக்கின்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதோடு தமிழ் செயற்பாட்டாளர்களினுடைய மிக மிக கடினமான உழைப்புக்கு மத்தியிலே இப்போது இந்த தூவி, அதாவது அதனை நினைவாலயம் என்று சொல்லலாம், அந்த அளவிற்கு மிக சிறப்பாக கனடாவினுடைய பிரம்டன் நகர பகுதியிலே இப்போது நிறுவப்பட்டிருக்கின்றது. இதிலே உரையாற்றுகின்ற போதுதான் இந்த பிரம்டன் நகர முதல்வராக இருக்கின்ற இந்த பிரெட்ரிக் பிரவுன் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தூவியை அல்லது இந்த நினைவாலயத்தை கட்டுவதற்கு நாங்கள் மிக மிக கஷ்டப்பட்டிருக்கின்றோம், மிக மிக கடினமாக உழைத்திருக்கின்றோம். குறிப்பாக இதன் பின்புலத்திலே பல செயற்பாடுகள் இடம்பெற்றது என்பதை அதையும் தாண்டித்தான் இதனை நாங்கள் நிறுவி இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே கடந்த 10ஆம் திகதி இந்த திறப்பு விழா நடக்கின்ற போது அங்கே சொல்லியிருந்தார். அதோடு இலங்கையிலே தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், தமிழர்களுக்கு எதிராக அநீதிகள் இடம்பெற்றிருக்கின்றது, ஆயிரக்கணக்கான மக்கள் கொன்றொழிக்கப்பட்டு இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த இனப்படுகொலை இலங்கையிலே இடம்பெறவில்லை என்று கனடாவுக்குள்ளே இருந்து சொல்கின்றவர்கள், அதாவது தமிழர்களுக்கு எதிராக இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்று சொல்கின்றவர்கள் கனடாவிலே இருக்க வேண்டாம், குறிப்பாக இந்த பிரம்டன் நகரிலே வசிக்க வேண்டாம், நீங்கள் கொழும்புக்கே சென்று வசிக்கலாம் என்ற அடிப்படையிலே ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இது ஏன் அவர் இப்படி சொல்கின்றார் என்று பார்க்கின்ற போது, இப்போது அதாவது கடந்த 10ஆம் திகதி திறக்கப்பட்டிருந்த இந்த நினைவாலயத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருந்தது கடந்த காலங்களில், கடந்த வருடம். எனவே அப்போது அடிக்கல் நாட்டப்படுகின்ற போது அங்கிருந்த ஒரு சில சிங்கள மக்கள் ஒன்று சேர்ந்து அங்கே அந்த நினைவாலயம் கட்டக்கூடாது, அந்த தூவி கட்டக்கூடாது, இது நாட்டினுடைய ஒருமைப்பாட்டிற்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்றது என்ற அடிப்படையிலே அவர்கள் அங்கிருந்தவர்களுக்கு எதிராக போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். பிரம்டன் நகர மேயருக்கு எதிராக கூட அந்த போராட்டம் அமைந்திருந்தது. ஆனால் அங்கிருந்த தமிழ் மக்கள் அந்த அடிக்கல் நாட்டுகின்ற போது மிக மிக அமைதியான முறையிலே அங்கே நடந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் எல்லோரும் அல்ல, ஒரு சில சிங்கள மக்கள் அங்கே கூடி போராட்டங்களை மேற்கொண்டு கொண்டிருந்தார்கள். அதோடு இலங்கை அரசாங்கம் கடுமையான அழுத்தங்களை கொடுத்திருந்தது கனடாவுடைய தூதரகத்துக்கு. குறிப்பாக உடனடியாக இந்த விடயத்தை நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க அப்போது ஆட்சியில் இருந்தார். எனவே உடனடியாக இந்த விடயத்தை நிறுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அத்தோடு அப்போதைய அரசாங்கம், இலங்கை அரசாங்கம் சொன்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, தமிழர்களுடைய வாக்கினை கவர்வதற்காக, அங்கிருக்கின்ற தமிழர்களுடைய வாக்கு அந்த அரசாங்கத்திற்கு தேவைப்படுகின்றது, சிறுபான்மையினருடைய வாக்குகளை கவர்வதற்காக இந்த வேலையை செய்து வருகின்றார்கள் என்ற அடிப்படையிலே அப்போது இருந்த அரசாங்கமானது அங்கே கனடாவினுடைய நாட்டு அரசாங்கம் மீது குற்றம் சுமத்தி வந்தது. எனவே அப்படி இருந்தாலும் அந்த பிரம்டன் நகர மேயர், இந்த பிரெட்ரிக் பிரவுன் அவர்கள் அப்போதே குறிப்பிட்டிருந்தார், இந்த போராட்டங்களை எல்லாம் உங்களுடைய கொழும்பிலே சென்று வைத்துக் கொள்ளுங்கள், இங்கே தமிழர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலே கடந்த காலங்களிலே குறிப்பிட்டிருந்தார். அதே ஒரு கருத்தை தான் இப்போதும் தெரிவித்திருக்கின்றார். இதை ஊடகங்கள் வாயிலாக பார்க்க கிடைத்திருந்தது. எனவே ஒரு குறிப்பிட்ட கருத்தானது, தமிழர்களுக்கு எதிராக இனப்படுகொலை இடம்பெறவில்லை இலங்கையிலே என்று சொல்கின்றவர்கள் கனடாவிலே வசிக்க வேண்டாம், நீங்கள் உங்களுடைய கொழும்புக்கே சென்று வசிக்கலாம், இந்த பிரம்டன் நகர பகுதியிலே வசிக்க வேண்டாம் என்ற அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இதிலே பல அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். கனடாவுடைய நீதி அமைச்சராக இருக்கின்ற தமிழருமாக இருக்கின்ற இந்த ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். அதோடு விஜய் தணிகாசலம் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். அதோடு கனேடிய தமிழர் தேசிய பேரவை கலந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு தமிழ் அமைப்புகளும், பிரம்டன் நகர தமிழர் சங்கம் என்று ஒவ்வொரு தமிழ் அமைப்புகளும் அங்கே வந்திருக்கின்றார்கள். அதோடு சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று பலரும் அந்த இடத்திலே வந்து அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மற்றும் ஆங்கிலம் போன்ற மொழிகளிலே குறிக்கப்பட்டு இந்த நினைவாலயம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது தமிழர்களுடைய பல பலிகளை வெளிப்படுத்துகின்ற முகமாக மிக அழகாக இந்த பூங்காவிலே இது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது மிக மிக முக்கியமான விடயம்.
உலகிலே இலங்கை தவிர்ந்த, தமிழ்நாடு தவிர்ந்த ஏனைய நாடு ஒன்றிலே, அதுவும் மூன்றாம் தரப்பு நாடு ஒன்றிலே, தமிழர்கள் சென்று வசிக்கின்ற ஒரு நாடு ஒன்றிலே கட்டப்பட்டிருக்கின்ற, அதுவும் தமிழர்களுக்கு இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்பதை உறுதிப்படுத்துகின்ற விதமாக கட்டப்பட்டிருக்கின்ற ஒரு தூபி என்றால் இதுதான். இது கனடாவிலே அமைந்திருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். பல நாடுகள் இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது, இனப்படுகொலை என்று சொல்லவில்லை, யுத்தம் இடம்பெற்றிருக்கின்றது, யுத்த மீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டுகின்றார்கள். சில நாடுகள் மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பதை சுட்டிக்காட்டுகின்றார்கள். குறிப்பாக பிரித்தானியா போன்ற நாடுகள் இதை கடுமையாக இலங்கைக்கு எதிரான தீர்மானங்களை கொண்டு வர வேண்டும் என்று பல காலமாக சொல்லி வருகின்றார்கள். அதோடு அமெரிக்காவிலே கூட ஒரு சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இந்த கீழைச்சபை மேலச்சபை என்ற அந்த தீர்மானங்கள் இப்போது நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த இலங்கை சார்ந்து, அதுவும் தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்டது அநீதிதான் என்ற அடிப்படையில். ஆனால் அதற்கெல்லாம் ஒரு படி மேலே சென்று இங்கே இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்பதை அறுதியும் உறுதியுமாக தங்களுடைய பாராளுமன்றத்துக்குள்ளே நிறைவேற்றி இருக்கின்றது கனடா என்பது மிக மிக முக்கியமான விடயம். தமிழர்களாக நன்றி கூற வேண்டிய ஒரு விடயம். காரணம், இனப்படுகொலை பல நாடுகளில் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் அது ஒவ்வொரு வழக்குகள் ஒவ்வொரு காலங்கள் கடந்து சில வேளை 100 வருடங்கள் கூட ஆகலாம். ஆர்மோனியா படுகொலை இந்த ஒட்டோமன் துருக்கியர்களால் மேற்கொள்ளப்பட்டு கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு பின்னர் தான் அங்கே இனப்படுகொலை தான் இடம்பெற்றது என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு மோசமாக இடம்பெற்றிருந்தது. அப்படியாக பல நாடுகளில் இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அதை இப்போதே, அதாவது நிகழ்காலத்திலேயே ஏற்றுக்கொண்டு, அதுவும் ஒரு 15 வருடங்களுக்கு 14 வருடங்களுக்குள்ளே ஏற்றுக்கொண்ட ஒரு நாடு என்றால் கனடா, அல்லது அது நடந்தது உண்மைதான் என்பதை உறுதிப்படுத்திய நாடு என்றால் கனடா என்று சொல்ல வேண்டும். எனவே நடந்திருக்கின்றது எல்லோருக்கும் தெரியும். அதை மறைப்பதற்கு இலங்கை அரசாங்கம் ஏனைய நாடுகளோடு சேர்ந்து முயல்கின்றது என்பதும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். கடந்த 10ஆம் தேதி, அதாவது மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் கடைபிடிக்கப்பட இருக்கின்றது, நினைவேந்தல் கடைபிடிக்கப்பட இருக்கின்றது. அதற்கான வாரம் இப்போது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வாரத்திலே இப்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சி, முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்றால் இறுதி நேரத்திலே மக்கள் உணவில்லாமல் தவித்துக் கொண்டிருந்த காலகட்டம். அதாவது கம்பி வேலிகளுக்குள்ளே அடைபட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கைகளிலே கோப்பைகளோடு இருக்கின்ற போது அங்கே இருந்தது என்னவோ வெறும் அரிசியும் தண்ணீரும் தான். எனவே இதனைத்தான் உணவாக அப்போது அதுவும் ஒரு சிரட்டை தான் அவர்களுக்கு கிடைத்திருந்தது. அதைவிட குறைந்த அளவு தான் பசி பட்டினியோடு மக்கள் உயிரிழந்த சம்பவம் எல்லாம் இருக்கின்றது. எனவே இப்போது காசாவிலே இடம்பெற்றதை அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு பார்த்தால் எங்களுக்கு இடம்பெற்றது. இப்போது ஏன் இது வெளிவருகின்றது என்றால் சமூக வலைத்தளங்கள் அந்த அளவுக்கு மிக பெரும் வளர்ச்சி கண்டிருப்பதனால் காசாவில் இடம்பெற்ற விடயங்கள் வெளிவருகின்றது. ஆனால் அப்போது ஒரு குறும் நில பகுதிக்குள்ளே தமிழர்களை வைத்து இருட்டோடு இருட்டாக அப்படியே மூடி அவர்களை அந்த நிலத்தோடு சேர்த்து மூடிய சம்பவம் தான் இந்த இறுதி யுத்த காலப்பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இதனை வெளிப்படுத்தும் முகமாக சர்வதேச நாடு ஒன்று, அதுவும் ஒரு மிகப்பெரிய நாடு ஒன்று, இதனை இப்போது ஒரு நினைவாலயமே தங்களுடைய நாட்டிலே நிறுவியிருக்கின்றார்கள் என்பது உண்மையிலே மிக முக்கியமான விடயம். இதற்கு தமிழர்களாக எல்லோருமே நன்றிகளை தெரிவிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான கடப்பாட்டில் இருக்கின்றோம். எனவே இலங்கை அரசாங்கம் அதுவும் இப்போது இருக்கின்ற அரசாங்கம், நாங்கள் நல்லிணக்கத்தோடு வாழ்வோம் என்று சொல்கின்ற அரசாங்கம் இது சார்ந்த என்ன முடிவெடுக்க போகின்றது? இதிலே மிக முக்கியமான விடயம், இப்போதே தமிழ் மக்களுக்கு எதிரான, குறிப்பாக தென்னிலங்கை தேசியவாதிகள், அதில் ஒரு சிலர் இப்போதே தமிழ் இப்போது இடம்பெற இருக்கின்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்களுக்கு எதிராக தங்களுடைய கருத்தியல்களை கொஞ்சம் கொஞ்சமாக விதைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனாலும் அரசு மௌனம் காக்கின்றது. காரணம், கடந்த மாவீர நினைவேந்தல்களிலே கூட அரசினுடைய தலையீடு அந்த அளவுக்கு இருக்கவில்லை, ஏதோ கொஞ்சம் விட்டுக் கொடுப்போடு நடந்தது போன்றே தான் இருந்தது. ஆனாலும் இப்போது இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு இந்த அரசு எப்படியான தீர்மானங்களை எடுக்கப் போகின்றது? கனடாவினுடைய இந்த தீர்மானத்திற்கு, அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தூவி அல்லது நினைவேந்தல் ஆலயம் எழுப்பப்பட்டதுக்கு, இலங்கை நினைவு ஆலயம் எழுப்பப்பட்டதுக்கு இலங்கை எப்படியான நகர்வுகளை செய்ய போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே கனடாவினுடைய இது ஒரு மிக மிக காத்திரமான ஒரு நடவடிக்கை. காலங்கள் கடந்தாலும் இது நின்று நிலைக்கும் ஒரு விடயம் என்பது மிக முக்கியமான விடயம். அத்தோடு தமிழர்கள் வெவ்வேறு நாடுகளில் இருக்கின்றார்கள், அங்கும் இது சார்ந்து இப்போது தீவிரம் அடைந்து வருகின்றது. தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்றது இனப்படுகொலை தான். உண்மையிலேயே தமிழர்கள் எங்களுடைய நாட்டை விட்டு இப்போது எங்களுடைய நாட்டிலே பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு 35 லட்சம் பேர் தமிழர்கள் இருந்தாலும் கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் வரையிலே புலம்பெயர்ந்து வாழ்கின்றார்கள் என்ற ஒரு தரவுதான் மிக மிக முக்கியமான விடயம். அவர்கள் எங்கெங்கெல்லாம் புலம்பெயர்ந்து இருக்கின்றார்களோ அங்கெங்கெல்லாம் எங்களுக்கு இடம்பெற்ற அநீதிகளை வெளிக்காட்டுவதிலே மிக முன்னிலையிலே நின்று செயற்படுகின்றார்கள். இருந்தாலும் அவர்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை ஏனென்றால் ஒற்றுமை இன்மை, அதாவது ஒவ்வொரு குழுக்களாக அவர்கள் செயற்படுவதுதான் மிக மிக எங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே அவர்களும் ஒன்றாக இணைந்து ஒரே நிலைப்பாட்டோடு கடந்து செல்கின்ற போது மிக பெரும் ஒரு பலமாக எழலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நகர்வுகள் இடம்பெறப் போகின்றது என்பது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.